இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம், அப்புறம் ஆடி நாலாவது வாரம், ரெண்டுமே ஸ்பெஷல் தாங்க. பௌர்ணமியும் கூட இருக்குது. நாம் வரலட்சுமி விரதம்லாம் எடுத்தது இல்லை, அதை பற்றியும் தெரியாது, யாரும் நம்மளை கூப்பிட்டதும் கிடையாது. அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக பரவாயில்லைங்க, நம்மளே அப்புறம் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலான்னு வீட்டில் வந்து வெண்பொங்கல் தான் செஞ்சேன். ஏன்னா இன்றைக்கி ஆடி வெள்ளி, கோயிலில் போய் பொங்கல் வைக்கணும். அதனால் வீட்டில் வெண்பொங்கல் செஞ்சு ஒரு தட்டில் பழம்லாம் எடுத்து வச்சு, என்கிட்ட ஒரு சின்ன லட்சுமி சிலை இருந்தது, அதை வச்சு அதுக்கப்புறம் ஒரு தாம்பாளத்தட்டு ரெடி பண்ணேங்க. தாம்பாளம் வைக்கிறதுக்கு ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் எனக்கு சாரியெல்லாம் இல்லை, ஒரு ஜாக்கெட் பிட்டு தான் இருந்தது, அதை எடுத்து வச்சுட்டேன். ஒரு மஞ்சள் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு அதோட செட்டு ஒன்று இருக்குது, அதை எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு கண்ணாடி எடுத்து வச்சுருக்கேன். கோனு ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் நெயில் பாலிஷ் ஒன்று வச்சுருக்கேன். வளையல் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூவெல்லாம் வச்சு ஒரு தாம்பாளத்தட்டு ரெடி பண்ணிட்டேங்க. அதோட சாமி கும்பிட்டு ஊதுவத்தி கற்பூரம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பக்கத்துலேயே இருக்கிற கோயிலுக்கு பொங்கல் வைக்க கிளம்பிட்டாங்க. அதை படவட்டம்மன் கோயில் எப்போவுமே வருஷம் வருஷம் வைக்கிறது தான். அங்கே வச்சுட்டு அங்கே போய் பொங்கல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. போன வாரம் மூணாவது வாரம் வந்து வீட்டில் துணி வச்சு சாமி கும்பிட்டேன். அந்த வீடியோ இன்னும் போடலை, அதை அப்டேட் பண்ண நேரம் இல்லை. சரி அது பண்ணிடுவேங்க இன்னும் ஒரு ரெண்டு நாளில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரலட்சுமி விரதம் எப்படி பண்ணுறதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. கோயிலுக்கு போகிறதுக்கே டைம் ஆயிடுச்சுங்க. காலையில் 9:30 மணி இங்கேயே ஆயிடுச்சு. எப்படா 10:30க்குள்ளே செஞ்சு முடிப்பேன்னு நினச்சேன். நல்ல வேளை 10:30க்குள்ளே பொங்கல் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sathya vlog 96க்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.